சமக்கட்டையா
கண்ணால மைக்கிறிய சமக்கட்டையா, உன்னால சாந்தி விட்ட பாயமட்டையா. நிறைய நடந்துக்கிட்டு ஏண்டி சைட்ல காத்துரு,
எனக்கு போது ஏத்துறேன்.
உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரு இல்ல, என்ன போல பாட்டு பாட யாரும் இங்க இல்ல.
என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு?
கண்ணால மைக்கிறிய சமக்கட்டையா.
அம்மா, நான் கொம்புல விடுறேம்மா. நான் மட்டும் விடுறேன், நான் தான் விடுறேன்.
ஏய் ஏய், எங்கடா கொம்பு விடுற?
சிநேகிதனை சிநேகிதனை
ஏய், வந்தது வராத்தம்மா, கொம்பு விடுறானுங்க. கொம்பு கொம்பு விட்டா பத்தாது, கொம்புல விடாதப்பா.
ஏ
இந்த ஊர்ல பெரிய தடி கொம்பாக்குதா பாரு.
ஏம்மா, நாட்டாம்கார அவங்க சொந்த சித்த பார்த்தான்.
ம், யாரு இவனுக்கா?
ஆமா, நாட்டாம்கார எத்தார போகிறாங்களா?
ஆகினால எத்தாரு போயிருக்கிறாங்க.
அதை சொன்னது அவன் தான்.
அது எத்தனை வந்து எங்க விட போறீங்க?
ஐயங்க தான் சிநேகிதனை
எங்க யாருக்கிட்ட? ஆட்டாங்க.
ஏ கவாலையா கவாலை
கா
கவாலையா.
காவால தான் கூத்தாண்டுக்கிறமா. ஒண்ணுன்னா இன்னாண்டியும் காவா அண்ணாண்டியும் காவா.
இது சொல்லி கொடு, இது சொல்லி கொடுத்தது அவன் தான்.
நீ என்ன சொல்லி கொடுத்த?
ஆமா
ஆ ஆமாவா? எங்க ஆமா?
அம்மா,
எனக்கு முன்பதாக வந்து மலரை தூவி வருக வருக வரவேற்க வேண்டிய நீங்கள் ஏண்டா காலதாமதம்?
ஆமா, ஏன்டா காலத்தை அப்படி கேக்குறேன்?
ஆமா
அரசாங்க வேலைக்கு வரலாம் சொல்லிட்டு வந்து இருந்தேன்.
வந்தேன்.
என் அம்மா என்ன பார்த்து விழுமணிக்கு, டேய் டேய் நீ வேலைக்குள்ள போகாது, வேலைக்கு போன சம்பளம் கம்மியாக கொடுப்போம்.
ம் ம் ம்
சைலண்ட்.
வந்து கொண்டே இருந்தேன் அம்மா. வரும் வழியிலே ஐயோ அரண்மனை வேலை, அந்த வேலை முடிச்ச உடனே காலதாமதம்.
சரி, உன் கதை விடுங்க.
டேய் ஏய்,
ஏண்டா
அந்த ஐம்பது ரூபாய் ஒரு கையில் குத்துருங்களாம்மா. ஏன்பா எல்லாரும் தாலியா இருக்கிறாருப்பா. ஏய்
கிராமத்துல எத்தனையோ கிராமத்தை போய் பார்த்திருக்கிறோம். பாத்தீங்களா,
ஆமா சைலண்ட்.
எத்தனையோ கிராமத்தை போய் பார்த்திருக்கிறோம்.
ஏய்
ஆட்டக்காரன் பார்க்காத ஊரு கிடையாது, ஆட்டக்காரன் பார்க்காத ஆளு கிடையாது, ஆட்டக்காரனை தெரியாத மனிதர்கள் கிடையாது.
எந்த ஊரும் கிடையாது, ஆளு கிடையாது, மனிதர்கள் கிடையாது.
அப்படி இருக்கும் பொழுது எத்தனையோ கிராமம் சென்றிருந்தாலும் இந்த ஊருக்கு நான் இன்னைக்கு தான் புதுசா வந்திருக்கிறேன்.
ஏய் ஆமாம்மா
இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல இது வரைக்கும் இந்த ஊர் எங்க இருக்குதுன்னே தெரியாது.
தெரியாது.
இந்த ஊரை வந்த உடனே எல்லா ஊர்லயும் போய் பார்த்தப்போ என்ன திரும்ப சொல்லுவாங்க, ஆட்டக்காரன் வந்துட்டானுங்களா சோறு துண்டு மேல அவனுக்கு கூத்தாட சொல்லுவாங்க.
வந்த உடனே ஏ ஆ ஆ
ஆனா இது எப்பேற்பட்ட கிராமம், புனித மண்ணாக திகழ வேண்டிய கிராமம்.
எப்பேற்பட்ட கிராமம்? ஏன் என்றால் பெருமாள் பக்கத்துல.
ஏன் வந்தவுடனே
ஏ
ஒரு குழந்தையாகப்பட்டது பெற்றெடுத்து வளர்த்து வெளியில கொடுத்து விட்டால் அந்த குழந்தை நீண்ட நாள் கழித்து வீடு திரும்பினால் பெற்றெடுத்த தாய் தந்தையும் உடன் பிறந்த அண்ணன் தங்கையும் எத்தன்மை போல் அரவணைப்பார்களோ அத்தன்மை போல் ஆட்டக்காரன் நினைக்காம வாங்க ஐயா சாப்பிடுங்க.
லென்த் ஏ அது ஒரு அர்த்தம் இருக்கு. ஏ ஆமா ஆமா ஏ ம்
நாங்க போன இடத்த அறுவு சுவையான சாப்பாடு, அந்த சாப்பாடு இல்லாம ஆளுக்கு ஒரு ஒரு பார்சலு ரைஸ் வாங்கி வந்து கொடுத்தாங்க.
ஏ ஏ ஏ ஏ
இது போல கிராமத்தை இதுவரை நான் எங்கேயுமே கண்டதில்லை.
ஏ ஆமாம்மா.
அந்த கிராமத்துல திருவிழா ஒண்ணு நடந்தா சீரு சிறப்போடு நடக்குமா திருவிழா.
ஆ ஆ நடந்தா ஆ
அந்த திருவிழாக்களுக்கு ஒருவன் இருப்பானா?
அதை வந்துட்டாங்களே ஒன்றுண்ணா.
அதுக்குதான் அந்த நாள் பழமொழி எழுதி வச்சுக்கிறாங்க.
ஆ நானு
என்னன்னு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம்.
ஊருக்கு ஒரு ஆள் இந்த மாரி தான் பண்ணுவான்னு இந்த ஒரு ஆள்
என்னது, ஒரு பானை சோற்றுக்கு அனைத்து சோத்து எடுத்து பார்க்கிறோமா?
ஒரு சோறு பதம். ஆ பார்க்க முடியாது.
ஒரு சோறு தான் பார்க்கிறோம்.
ஒரு சோறு அமுத்தி பார்த்தோன்னா சோறு வந்து போச்சு.
அது போல அவ ஆரம்பத்திலிருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ஆ ஆமாம்.
எவ்வளோ ஜனம் உட்கார்ந்து இருந்தாலும் இந்த பனின்னு பாராம எவ்வளோ அமைதியா ஆட்டக்காரன் வராங்க, என்ன பாடுறாங்க, நல்லது பேசுறாங்களா கெட்டது பேசுறாங்களா கவனிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அவரு போதைக்கு இப்ப நம்ம ஊருக்க வாயிட்டோம்.
ஊருக்கு அவரு கிடையாது.
ஏன்னு கேளு,
அதை கொடுத்து கூட பார்த்தா ஆ
டேய் இது கேளுடா. அவன் வீட்டுல போய் கேட்டா அவன் பொண்டாட்டி குடி பூச்சிட்டு ஓதிக்கும்.
ஆ
ஆட்டுக்காரன் போய் கேட்டா ஓதிப்பானா?
ஏம்மா நீ சொல்றது எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. வீட்டுக்கு போனா எங்கடா உதவுவாங்க போறோம்னு சொல்லிட்டு ஆட்டுக்கார தாலி இறக்குன்னு வந்துட்டுக்கிறேன்.
ஆட்டுக்காரன் தாலி இருக்கிறது தான்.
இதானா அது?
அதுக்கு தான் நீ கூட குடிக்காத கம்யூனிட்டின்றது.
என் மூஞ்சி பார்த்தாங்க. எங்க அக்கா அந்த சப்பாத்தி துண்டு சூத்து வாய் முன்னாடி கிடக்கிறேன்.
நீயா?